இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற இளைஞர்களுள் ஒரு தனிப்பட்ட குணத்தையும் பெருமையும் பெற்றிருக்கிறார் என்றால் அது இன்றைக்கு அன்பிற்குரிய அண்ணாமலை அவர்கள். அவர் ஒரு கிராமத்திலே பிறந்து தொழிலால் காவல்துறைக்கு சென்று காலத்தின் தேவையால் இன்றைக்கு அரசியல் வந்து தனக்கென ஒரு முத்திரையை பதித்திருக்கிறார். இளைஞர்கள், தமிழ்நாட்டில் இருக்கிற பெரும்பாலான இளைஞர்கள் மிகப்பெரிய பட்டாளமாக அவர் பின்னாலே இன்றைக்கு பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு அவர் இதை ஒற்று ஒத்துக்கொண்டதற்கு இந்த நிகழ்ச்சியிலே இருந்து பங்கு பெற்று தன் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிற என் அன்பு சகோதரர் அண்ணாமலை அவர்களை நான் அன்போடு வரவேற்கிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன், பாராட்டுகிறேன். அவருடைய உழைப்பும் திறனும் சக்தியும் இந்திய அளவில் மிளிர இருக்கிறது. இதை எப்படி சொல்லுகிறேன் என்றால், நான் பல முறை சொல்லிவிட்டேன், என்றாலும் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இருக்கிறது. காரணம், தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒரு ஒருவன் பிரதமராக ஆக வேண்டும் என்று பேசுகிறார்கள், கனவு காண்கிறார்கள், நடந்த பாடில்லை. ஆனால் நான் சொல்லியிருக்கிறேன் பலமுறை, அதை அவர் நம்புகிறாரோ இல்லையோ, பிஎம் மெட்டீரியல் என்று சொல்லியிருக்கிறேன். Prime minister's material. தடைகள் வரலாம், நாட்கள் கடக்கலாம், எதிர்பாராத பிரச்சனைகள் வரலாம் என்றாலும் கூட அவர் நாளை பிரதமராக ஆவதை அவராலேயே தடுக்க முடியாது. இதை சொல்லுகிற பொழுது நான் சொல்லியிருக்கிறேன், இந்த மேடை மிகவும் ஒரு பெரிய ராசியான மேடை. மரியாதைக்குரிய மோடி அவர்களுக்கே நாம் ஜோசியம் சொன்னோம். ஆமாம், இங்கே வந்திருக்கிறீர்கள், இன்றைக்கு இந்த பட்டமளிப்பு விழா பட்டமளிப்பு விழாவை கலந்து கொண்டிருக்கிறீர்கள், இன்னும் ஆறு மாதத்தில் இங்கே பிரதமராக ஆவீர்கள் சொன்னோம், ஆனார்கள். அதே போலத்தான் இன்றைக்கு மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட் இரண்டு மாநில கவர்னராக இருந்த சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் பட்டமளிப்புக்காக வந்த பிறகு நான் சொன்னேன், இது நான் சொல்லவில்லை, நடந்ததை சொல்லுகிறேன் என்று சொல்லி விரைவிலேயே நீங்கள் அடுத்த உயர்வுக்கு செல்வீர்கள் என்று சொன்னேன். இன்றைக்கு அவர் இந்தியாவினுடைய வைஸ் பிரசிடென்ட் ஆக ஆகியிருக்கிறார். ஆகவே திரும்ப திரும்ப நாங்கள் அழைக்கிற போதெல்லாம் தட்டாமல் தவறாமல் சகோதரர் அண்ணாமலை அவர்கள் தொடர வேண்டும். எதுவரை நாங்கள் விழைகின்ற விரும்புகின்ற அந்த பிரதமர் பதவி அழையும் வரை வர வேண்டும். அழைப்போம் பலமுறை, அவசியம் வர வேண்டும் என்பதை நான் அவருக்கு ஒரு குழுக்குறியாக சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன்.